வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். பிக்பாஸ் 8 11 10 முடிஞ்சதுங்களா? அவ்வளோதான். இன்றைக்கி ஏதோ விறுவிறுப்பாக இருக்குன்னு பார்த்தோம். இந்த புலன் விசாரணை மாதிரி நடந்தது இன்றைக்கி. இந்த பிக் பாஸை, அதாவது விஜய் சேதுபதி வந்தார். ஏதோ சம் இதாக இருக்குன்னு பார்த்தா புலன் விசாரணை மாதிரி ஒரே என்கொயரி அப்படின்னு, என்கொயரி மேலே என்கொயரி. நீங்கள் என்ன சொன்ன நினைக்கிறீங்க, நீங்கள் எப்படி ஆனீங்கன்னு ஒவ்வொருத்தரையாக. இதில் வந்து இந்த நேற்று நடந்தது பார்க்கலாமா அப்படின்னாங்க. வெள்ளிக்கிழமை ப்ரோக்ராமு. வெள்ளிக்கிழமை ப்ரோக்ராம் பார்க்கும்போது அது ஒன்றுமே இல்லை, அதாவது ஜாலியாக தான் இருக்குது. அது வந்து என்னென்னா இந்த விஷாலும் இந்த சவுண்டும் அவங்க பாட்டு ஹாப்பியாக பேசின்னு போகிறாங்க. இதுங்கெல்லாம் இதெல்லாம் தடை பண்ணணுங்க. இது மாதிரி பேசுகிறாங்க, இது மாதிரி இப்படி பண்ண. விஷால் வந்து நம்ம பெரிய இது மாதிரி பேசிக்கிறான். அவன் ஒன்றுமே இல்லை. இது வந்து நான் தட்டி கேட்கணும், அது மாதிரி பேசுகிறாங்க. அப்புறம் சரின்ட்டு விஜய் சேதுபதி வராரு. அவர் வந்து இன்றைக்கி கொஞ்சம் நல்லா பவுடர்லாம் அடிச்சு ஜம்முன்னு பண்ணியிருக்காரு. கொஞ்சம் முகம் கொஞ்சம் பவுடர்லாம் போட்ட மாதிரி இருக்குது. நல்லா மேக்கப்பில் வந்திருக்காரு. ஒரு சமயம் எங்கன்னா ஷூட்டிங் வந்து கூட வந்திருக்கலாம் அப்படி தான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப கேஷுவலாக வருவார், அது ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி கொஞ்சம் வெள்ளையாக இருந்தாருன்னு வைங்களேன், முகம் கொஞ்சம் பெயிண்டிங் போட்ட மாதிரி இருந்தது. அதான் வந்தோடனே நேற்று இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு. ஆனால் விஷாலை நல்லா ரோஸ்ட் பண்ணார். நீ வந்து ஒன்றுத்தும் இல்லை என்ன அது இன்னும் சொன்னார். நல்ல பேர் கொடுத்தாரு அவனுக்கு. நீங்கள் அதாவது தலைவருக்கே சரி கிடையாது அப்படின்னு ஃப்ராடுன்னு கொடுத்தாரு.
Fraud, fraud.
ஃப்ராடுன்றது பெரிய வார்த்தை, அது ரொம்ப ஈஸியாக கொடுத்தாரு. அதை அவர் விஷாலால் மறுக்க முடியாது. ஏன்னா அவன் கேமே ஆடல. ஃபுல்லாக அந்த அன்சு அன்சுன்னு அது ஷார்ட் நேமில் வேறு கூப்பிட்றாரு. அது அதுக்கு ஃபேவராக தான் விளாட்னான் அவன். அதே மாதிரி ஜாக்லின் என்ன குரல் கொடுத்தா அது எல்லாத்துக்கும் சேர்ந்து இன்றைக்கி எல்லாருக்குமே இது பண்ணார். ஆனால் அப்பப்போ மட்டும் அந்த முத்துக்கு அப்பப்போ வான்னு கொடுத்தாரு. முத்து உங்ககிட்ட நான் அப்புறம் பேசுகிறேன் அப்புறம் பேசுகிறேன். அவர் அதிலே முத்து ஒரு மாதிரி ஆகிட்டார். இன்றைக்கி ஓப்பன் பண்ணும்போது வெள்ளிக்கிழமை ப்ரோக்ராமில் முத்து எழுந்தோடனே பிக் பாஸ்கிட்ட பேசுகிறார். பிக் பாஸ் என்னை மன்னிச்சிடுங்க, நான் எப்போவுமே இப்படி புலம்புனதில்லை, ஏதோ தவறு பண்ணிட்டேன். கொஞ்சமாக தவறு பண்ணிட்டீங்க, வேணுன்னே விட்டு கொடுத்து அது வந்து அதாவது நீங்கள் அசைக்க முடியாத இடத்துல இருக்கிற தெனாவட்டில் ஒரு தைரியத்தில் அந்த பவித்ரா ஒரு இது பண்ணலான்ட்டு அதுக்கு நீங்கள் ஆடவே வேணாம். அதோடு நீங்கள் கம்முன்னு நான் வரலப்பா அந்த கேம்னு சொல்லிட்டு போனால் யாரும் நீ தான் இருக்கணும்னு யாரும் சொல்ல போகிறதில்ல. ஏன்னா நீங்கள் வந்து ஃபேன் பேசிக்கில் இருக்கீங்க, எல்லாமே ஃபேன்லாம் உங்களை காப்பாற்றுவாங்க. நம்ம ஒன்றில் நம்ம தான் இருக்குன்னு நல்லா தெரியும். ஆடவே விட்டால் எப்படியும் அந்த பவித்ரா முட்டி ஏதோ மோதின்னு வந்திருக்கும். அதனால் நீங்கள் வேணும்னே பண்ணதை நீங்கள் நல்லா இது பண்ணி தான் ஆகணும். அந்த கேம் கூட நீங்கள் வேணால் பாருங்கள். அந்த பால் வரும்போது கம்முன்னே இருப்பார். ஒன்று கேட்டால் நான் வந்து அப்போ நான் ஏதோ திங்கிங்கில் இருந்தேன் அப்படின்னார். அது சின்ன பாலாக இருந்தால் ஒத்துக்கலாங்க. ஒரு சின்ன இந்த பேட்ஸ்மேன் இது ஐ மீன் டென்னிஸ் பால் மாதிரி இருந்தால் ஒத்துக்கலாம். இல்லை ஃபுட்பால் மாதிரி இருந்தால் கூட ஒத்துக்கலாம். இல்லை சாதா ரப்பர் பாலாக இருந்தால் ஒத்துக்கலாம். இது இருக்கிறதுலே பெரிய பால் தான், இதுக்கு மேலே பால் கிடையாது. இனிமேல் தான் தயாரிக்கணும். அதுக்கே அவர் கோட்டை விட்டார்னா அதுவும் கோல் போஸ்ட் செம்ம டிஸ்டன்ஸில் இருந்து அவ்வளோ அகலமும் கிடையாது, கரெக்டாக மிஞ்சி போனால் ஒரு 5 அடி கூட இருக்காது. அதில் இவர் நிற்கிறாரு, இப்படி கை நீட்டினாலும் அப்படின்னு ஏதோ ஒரு பவுல் கேம் ஆட்டார். அதை சமாளித்து விட்டு முட்டு கட்டினார், முடியல. இருந்தாலும் இன்றைக்கி ஏதோ பேசுகிறேன்னாரு, பேசாமல் போனது அவருக்கு இன்றைக்கி நைட்டு அவர் தூங்குவாரா என்னான்னு தெரியாது. நம்மளுக்கு தான் அப்படி. ஆனால் அது நேற்றே ஷூட் பண்ணியிருப்பாங்க, அது வேறு விஷயம். நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் முத்துக்கிட்ட என்ன கேட்டிருப்பார் அப்படின்னு தான் இருக்கும். மற்றபடி இந்த விஷால்கிட்ட உங்கள்கிட்ட நான் பேச விரும்பலை. அதே மாதிரி இவன் ஜெஃப்ரிக்கிட்டையும் பேச விரும்பலை. ஏன்னா ரொம்ப ஃபவுல் கேம் மாட்டான். அந்த ஜெஃப்ரி வந்து எல்லாருக்கிட்டேயுமே இருக்கும். இப்போ கூட பேசிட்டு போன உடனே அந்த சவுண்டு அந்த அனுஷிகா, ஆமாம், 2 பேர்கிட்ட ஜெஃப்ரி நடுவில் அவள் போய், ஏங்க நீ ஃபீல் பண்ணுற பொம்பளை எப்படி வந்து சவுண்டுக்கிட்ட சேர்த்து பிடிச்சாங்கன்னா நேராக ஜெஃப்ரி மேலே போய் எழுதுறாங்க. அவர் வந்து அவ்வளோ பாசக்கார தம்பி ஆகிட்டார். இதெல்லாம் எங்கே போய் முடியுமா தெரியல. அதே மாதிரி தீபக்கு நல்லா சர்டிஃபிகேட் கொடுத்தாரு, உங்களை வந்து நல்ல பிளேயராக பார்க்குறேன்னு. சார் நான் எனக்காக இல்லை, என் பையனுக்காகறேன்னு அவர் அதில் வந்து அவங்க ஃபேமிலியை நினச்சது பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. அது இவரும் சேதுபதியும் நல்லா இது பண்ணார். ஆனால் அந்த இடத்துல தீபக் வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டார். ஐ மீன் கொஞ்சம் அழுதுட்டான்னு வைங்களேன், ஃபேமிலியை பையனை நினச்சி அதில் ஒரு சர்டிஃபிகேட் நல்லாயிருக்கும் அப்படின்னு. அந்த டைமில் மஞ்சரியை க்ளோஸ்அப் காமிக்கிறாங்க, அவங்களும் அப்படி கண்ணை துடைக்கிறாங்க. அவங்கவுங்களும் அந்த ஃபேமிலியினுடைய இது, ஏன்னா அவங்களும் குழந்தைய விட்டு வந்திருக்காங்க, அதனால் அந்தந்த ஃபீல் தெரியுது. மற்றபடி இந்த ரஞ்சித்தையும் கேட்டால் இல்லை சார் நான் இப்படின்னு அவரு கொஞ்சம் நியாயமாக பேசின மாதிரி இருந்தது. அவரும் சில இடத்துல இதெல்லாம் போட்டு காமிக்கணும். அவர் வந்து இவன் மேலே எகிர்ந்தது இதெல்லாம் கொஞ்சம் சொல்லணும். பாவம் அவரை விட்டாங்க. ஏன்னா அவர் எப்படி இந்த மாதம் இந்த வாரம் எடுத்துருவாங்க போல அவர், அது நல்லா தெரியுது. ஏன்னா நேற்று அந்த டாஸ்க்லேயும் அவர் ஃப்ரீ டாஸ்கில் வின் பண்ணியிருந்தாலும் கொஞ்சம் ஓரளவு ஹோப்பில் இருந்திருப்பார். இந்த வாட்டி இந்த ரயான் கேட்குறாங்க, இதுதான் கடைசி ஃப்ரீ பாஸ்னு. இது கூட ரொம்ப சப்போர்ட்டிங்காக தான் நடந்தது. இவனை கூட எடுத்துடலாம், இது ஒன்றும் உழைச்சி பண்ணல, சும்மா அதாவது உனக்கு தரக்கூடாதுன்னு ஜெஃப்ரி வந்து ரஞ்சித்துக்கு தரக்கூடாதுன்னு சொல்லி தான் இவனுக்கு கொடுத்தாங்க. அந்த இதில் ரஞ்சித்தை வந்து இவளுக்கு தரக்கூடாது, ஜாக்லின் தரக்கூடாது, இவனுக்கு கொடுத்துட்டாங்க.
காஃபி வேணுமா?
இதுதான் விஷயம். இது வந்து சும்மா உட்காந்து இந்த காக்கா வடை தூக்கி போன கதையாகி போச்சு.
ஆ.
இவர் வின் பண்ணிட்டார்.
அந்தாண்ட
மற்றபடி ஒன்றும் இல்லை,
வேணுமா உனக்கு? எதுக்கு?
இனிமேல் டெய்லி ஒன்று வாங்கி போட்டுரு.
மற்றபடி ஒன்றும் இல்லை. அதான் விஷயம். அப்புறம் பேசினார் யார்கிட்டருந்தும் அந்த மலையாள பொண்ணுக்கிட்ட பேசினார், அது ஒன்றும் இல்லை, அப்படி இல்லை இப்படி இல்லான்னுச்சு. சரி உக்காருமான்ட்டு பேச முடியல, நல்லா இல்லை கேள்வியால் லாக் பண்ணிட்டார். இருந்தாலும் சவுண்டுக்கிட்ட வந்து ஒரு கார்னர் சப்போர்ட்டில் போகிற மாதிரி தெரியுது எனக்கு. நீங்கள் என்ன, நீங்கள் பாவம் சவுண்டு தனியாக விட்டீங்களே சௌந்தர்யா, நீங்கள் தனியாக தான் ஆடினீங்களா? ஆமாம் சார், 2 பேரும் என்னை விட்டாங்க சார் அப்படின்னா. அதில் பாவம் அருண் மாட்டினான். அருணுக்கு ஒரு இடத்துல சர்டிஃபிகேட் கொடுத்தாரு. நீங்கள் வந்து அவன் ராணுவுக்கு காலில் அடிப்பட்டோன்னே போய் கேட்டீங்க, உங்களை பாராட்டுனாரு.
அந்த பாராட்டுன்னு கப்பை கொடுத்துட்டு சவுண்டுக்கிட்ட நீங்கள் இது மாதிரி பண்ணி காலை வாரி விட்டேன். அது மாதிரி தட்டியும் கேட்டார், கொட்டும் கொட்டினான்னு வைங்களேன். அப்படி தான் நடந்தது. மற்றபடி இன்றைக்கி யாரையும் அவுட் பண்ணல. போன வாட்டினா வரும்போதே கார்டு எடுத்துன்னு ஒரு த்ரில்லிங் கொடுத்தாரு. ஒரு சமயம் நாளைக்கு டபுளாக இருந்ததுன்னா வரும்போதே ஒருத்தர் அவுட் பண்ணுவாங்க. அது ஒருத்தர் ரஞ்சித் போவார். அடுத்தது ரேயான் தான் போவான்னு நினச்சேன். ஆனால் அவர் தான் இப்போது இந்த ப்ரீ டாஸ்கில் இருக்க, அதனால் அவர் கிடையாது. அப்படியே நாளைக்கு வந்தோடனே ஃபுல் அர்ச்சனை அண்ட் எல்லாமே சிறப்புக்குரியவராக இருப்பார் முத்துன்னு நினைக்கிறேன். ஏன்னா பெரிய பெரிய கேஸில் மட்டும் இல்லை, இவங்களாம் லைட் இல்லாத கேஸு, சந்தேக கேஸு அதெல்லாம் போச்சு. இவர் வந்து மர்டர் கேஸோட மோசமான கேஸாக இருக்குது. முத்தை பிடிச்சி நாளைக்கு என்கொயரி வைப்பாங்க. அவர் அதெல்லாம் கொஞ்சம் அழகாக பேசுவார். பேசி நான் அந்த நேரத்தை என் சிந்தனையில் இருந்தேன், பந்தலில் இருந்தேன்னு ஏதோ ஒன்று சொல்லுவார். சரி போ அப்படின்ட்டு நான், ஏன்னா அவர் வின்னர் நல்லா தெரிஞ்சு போச்சு, கப்பு அவருக்கு தான். ஓகே. அது அப்புறம் இன்னொன்று, இந்த அது என்ன நினச்சி அவங்க இன்றைக்கி கூட பாருங்கள், அந்த சூர்யா வந்து விடுதலை 2 படம் நல்லா போகிறதுக்காக சாப்பாடு அனுப்பிச்சிட்டாங்க அவங்க ஹோட்டல்லேருந்து. என்ன பேசிக் ஒன்றும் புரியலைங்க. அது முன்னால் தான் பிக்பாஸ் வந்து இந்த 75 நாள் கொடுத்தாங்க. இவங்க வீட்டில் சமையல் பண்ணுறதும் டீம் இருக்குது. அவங்க சமையல் பண்ணால் என்னன்னு தெரியல, ஃபுல் கட்டு கட்டுறாங்க. அதாவது நல்லா அடி அடின்னு அடிச்சுட்டு பிரியாணி கொடுத்தா யார் வேணாலும் சாப்பிடுவான். உண்மையிலேயே நீ அடிக்கிற அடிச்சுக்கிற நைட்டு பிரியாணிக்கு தான் சூப்பரா அப்படின்னா அது மாதிரி கதையே தான் போதும். ஒன்றும் செட்டாகல. சூரி படத்துக்கு உடனே இவங்கெல்லாம் இவங்க வாழ்த்துறாங்க. அதில் அந்த ஜாக்லின் சொன்னாங்க, அவர் படம் நல்லா சிறப்பாக வாழ்த்துக்கள். நான் வெளியே வந்தோடனே முதல்ல அதான் பார்ப்பேன். நீ அதுதான் யாருக்கு எங்கே யார் படம் பார்ப்பேன் யாருக்கு தெரியும். சும்மா ஒரு சாப்பிட்றதுக்கு ஒரு விசுவாசம் பண்ணுறாங்க. அது மாதிரி இது வந்து ரொம்ப இதுவாக இருக்குது. டெய்லி ஹோட்டல் சாப்பாடு, அதுவும் சாதாரணமாக கிடையாது. அந்த அந்த இது காமிக்கிறாங்க பாருங்கள், இந்த ரசகுல்லாலேருந்து காமிக்கிறாங்க. அது க்ளோஸ்அப் ஷாட்டில் காமிக்கிறாங்க. எவ்வளோ பேர் பசியில் இருப்பாங்க நைட்டில். அடப்பாயின்னு பேசாமல் இதுக்காகவே பிக்பாஸ் போகலாம் போலுங்க. கேம் ஆடுறோமோ இல்லையோ ஒரு வெட்டு வெட்டு வரலாம் அப்படின்னு. யார் வேணாலும் போகலான்னா போகலாம். ஆனால் அது மாதிரி முடியாதுங்களே. விஜய் டிவியில் மெம்பராக இருந்தால் விஜய் டிவி வேண்டியவங்க தான் வைப்பாங்க. அதான் நம்ம சேதுபதியே சொன்னார், எனக்கு கூட நிறைய ரெக்கமெண்டேஷன் வந்தது, நான் யாரையும் அலோவ் பண்ணலன்னு. அது மாதிரி சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் வாரிசாக வருது, ஹஸ்பண்ட் போயிட்டாரா ஒரு 2 சீசன் தள்ளி ஒய்ஃப் போகலாம், ஒய்ஃப் போயிட்டாங்களா 2 சீசன் தள்ளி ஹஸ்பண்ட் போகலாம், இப்படி தான் போகுது. அதனால் இன்றைக்கி இப்படி தான் போகுது. அதனால் நம்ம நினைக்கிற மாதிரி பப்ளிக் வர்றது கஷ்டம். இதில் வந்து ஒரு ஃபார்முலா மாதிரி வச்சுருக்காங்க. வாரிசு மாதிரியே போகலாம் ஒரு 10 பேர். அதே மாதிரி இந்த ஜெஃப்ரி மாதிரி ஒரு பாடகர், கானா பாடகர் அப்படின்னு ஒருத்தரை செலக்ட் பண்ணுறாங்க. இன்னொன்று தமிழ் தெரிஞ்சவங்கள ஒரு வைக்கிறாங்க. மற்றபடி எல்லாமே ஆங்கர்ஸ் தான். ஒரு கவிஞரை வைக்கிறாங்க, ஒரு என்டர்டெய்னர் சுற்றின்னு இருக்கார் பாருங்கள் விஷால். அவர் என்ன என்டர்டெய்னர் பண்ண ஒன்றும் புரியல.
பாவம் இன்றைக்கி நான் அந்த மலையாளி பொண்ணுக்கிட்ட நான் நாளைக்கு இருப்பேனா இல்லைன்னு தெரில ஒரு ரிங் அந்த கையில் ஒரு வளையம் போட்டிருக்காரு. அதை கழட்டி அந்த மாதிரி கையில் மாட்டுறாங்க. அந்த மாதிரி ஏன்றாங்க, இல்லை இல்லை இது வந்து என்னோடய ஞாபகமாக உங்ககிட்ட இருக்கட்டும். அடப்பாய், அந்த பொண்ணு உனக்கு ஒரு வளையம் போட்டு போனால் திசி இது மாதிரி மணி மாதிரி அந்த பொண்ணு அதை பார்த்து தான் இருக்கும். யார் தட்சிகா தான் பார்த்துருக்கோம். அடடா இப்படியாடா நீ உனக்கு தெரியாமல் போச்சேன்ட்டு அது இவனாலே போச்சு. அது இவர் என்ன கட்டில் இந்த நம்ம வெளியூர் போகும்போது பஸ்ஸு கிடைக்கலாம், ட்ரெயின் இல்லைனா ஆட்டோ, ஆட்டோ இல்லைனா டேக்ஸின்னு அது மாதிரி கார்னரில் இவர் போகிறார். இவனெல்லாம் நம்பி அந்த பொண்ணு லவ் பண்ணிச்சு பாருங்கள். அதுக்கு தான் பரிதாபங்கள். மற்றபடி இன்றைக்கி ஒன்றுமே இல்லைங்க. ஆனால் விஷாலுக்கு நல்லா ரோஸ் கொடுத்தாரு. ஃப்ராடுன்ற பேர் நல்லா கரெக்டாக சூட் பண்ணி அடித்தார். அந்த பேர் சொல்லக்கூடாது தான் சொல்லிட்டார். அதே மாதிரி விஜய் சேது ஒரு இடத்துல என்னது செத்து போகலான்னு சொன்னார். அந்த வார்த்தைலாம் இந்த இவ்வளோ ஷோவில் அதெல்லாம் வரக்கூடாது, ஏதோ வந்துச்சு அவருக்கு. அதெல்லாம் சில அன்பார்லிமெண்ட் வேர்ட்ஸ்னு சொல்லுவாங்க. ஓகே, அது அந்த ஃப்ளோவில் வருது அவருக்கு. அடிச்சிட்டார், அடிச்சுட்டு போயிட்டார். மற்றபடி ஒன்றும் கிடையாதுங்க. இன்றைக்கி நாளைக்கு தான் டபுள் எவிக்ஷனாக இருந்தால் நல்லாயிருக்கும். இன்னும் அவர் சொன்னார், அவருக்கே வெறுத்து போச்சு. நான் எவ்வளோ சொன்னாலும் இப்படி தான் இருக்கேன், என்ன பண்ணுறது, எனக்கு ஒன்றும் பேசுறது. அவரே 2-3 இடத்துல அப்படியே சைலண்ட் ஆகிட்டார். என்ன எது பேசினாலும் இப்படி சார், நான் அப்படியே சாரி சார், இந்த சாரின்ற வார்த்தை ஓவராகி போச்சு. பேசாமல் பிக் பாஸ்ன்ற எடுத்துகிட்டு சாரி ஆடியன்ஸ் எதனா பேர் வச்சலாம் போல, அது மாதிரி இருக்குது. ஓகே, இன்றைக்கி ஒன்றும் இல்லைங்க, யாரும் அவுட்டு கிடையாது, ஒன்றும் கிடையாது. சாப்பாடு போட்டு கெடுக்கிறாங்க, அதான் வேறு விஷயம் இல்லை. இவங்களாம் இன்னும் டாஸ்க் நல்லா கொடுக்கணும், ஒன்றுமே கிடையாது. இப்போ 3 நாள் ஆனதை பற்றி 30 நாள் பேசுவாங்க போலுது. 75 நாள் கூட இனிமேல் யாருக்கும் எந்த வித பாதிப்பு கிடையாது. அடுத்த வாரம் ஃபுல்லாக அவங்கவுங்க வீட்டில் சாப்பாடு மூட்டை கட்டின்னு வர போகிறாங்க. வந்து பார்த்துட்டு உடனே இதுங்க நம்ம கேமரா பார்க்குறாங்கல்ல, அம்மான்னு கத்தின்னு போனோம், அவங்க கேட்லேருந்து வருவாங்க. உடனே அதுக்கு தகுந்த ஒரு பாட்டு ஒன்று போடுவாங்க பேக்ரவுண்டில். அதை பார்த்து நம்ம ஐயோ பாவம் நல்ல ஃபேமிலி பா அப்படின்னு இது ஒரு வாரம் ஓடும். அதுக்கப்புறம் பெட்டி வைப்பாங்க வழக்கம் போல். பெட்டியை இந்த வாட்டி 1 ரூபா வைங்க, பிச்சுக்குதா இல்லையா பாருங்கள், வெறும் 1 ரூபா. அதே பெட்டி தனியாக 1 ரூபா தூக்கின்னு வரும். எவ்வளோ பெரிய கேட்டே நீங்கள் திறக்கணும், அவன் எகிரி குதிச்சு ஓட்டுவான். அந்த மாதிரி எல்லாமே சம்பாதிச்சிட்டாங்க, இனிமேல் ஒன்றுமே கிடையாது. கப்பு வந்து முத்துக்கு தான், அது வந்து 3வது வாரத்துலேருந்து கன்ஃபார்ம் ஆகி போச்சு, அவன் லெவலில் வர முடியாது யாருன்னு. அதனால் இப்படி தான் போகும். வந்து பேசி ஏதோ பாவம் அவரே டயர்டாகிட்டார். ஓகே நாளைக்கு பார்க்கலாம், உங்கள்கிட்ட ஒன்றும் பேசுறதுக்கு இல்லைன்ட்டு அவர் போயிட்டார். நாளைக்கு வந்து 2 விக்கெட் வருவார், நாளைக்கு வந்து போடுவார். முத்துக்கு காப்பு கட்டு போயிடறாரு, நாளைக்கு வந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன்னு. அது என்ன பேசுகிறான்னு தெரியாது. ஓகே, பார்ப்போம்.